God will bring you in his presence. தமிழில் சொல்லுகிறேன், செம்மையானவர்கள் உம்முடைய சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள். எந்த சூழ்நிலையிலும், எதிர்மறையான சூழ்நிலைகள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், they will dwell in in his presence. அந்த செம்மையான இதயம் இருந்துச்சுனாலே அந்த ஆதங்கம் வந்துடும், இதயம் துடி துடிக்கும். ஐயோ தெய்வ சமூகம் இன்னைக்கு ஏன் ஜெபத்துக்கு வரதில்லை, இதயம் செம்மை இல்லை. ஆனால் அவங்க சொல்வது சூழ்நிலை சரியில்லை, ஆரோக்கியம் இல்லை, பிள்ளைகள், குழந்தை, அதல்ல. For upright you will overtake everything. ஆரம்ப சொன்னனே, செம்மையான இதயம் உள்ளவர்கள் ஆண்டு கொள்ளுவார்கள் சூழ்நிலைகளை, சமயங்களை. இன்றைக்கு நொண்டி சாக்கு, குழந்தை அழுது, உடல்நலம் சரியில்லை, ஒரு மாதிரியாக இருக்குது, புரியுதுங்களா? ஏதோ ஒரு சாக்கு. இன்னைக்கு விருந்தாளி வந்துட்டாங்க, இல்லை என்பார்கள். If you are upright, you your soul will dwell in the house of God. நீ செம்மையாக இருந்தீங்கன்னா எப்பொழுதுமே அவருடைய சமூகத்தை விரும்புவீங்க, அவருடைய சமூகத்தை நான் வாஞ்சிப்பீங்க, அவருடைய சமூகத்தை நீங்கள் நேசிப்பீங்க. இதுதான் உண்மை. அன்பார்களே, எப்பொழுது விடியும் என்று காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் இன்னைக்கு அதை வாஞ்சிக்கிற மக்கள் மிக குறைவு. ஆரம்பத்தில் சொன்னது போல வேன் எக்ஸ்கியூசஸ், சும்மா தவறான நொண்டி சாக்கு இல்லை என்பார்கள். If you are upright in the spirit, ஆவியிலே உங்கள் ஆத்துமாவிலே ஒரு அப்ரைட், செம்மையாக இருந்தீங்கன்னா you will longing to dwell in the house of God. என்னுடைய சமூகத்திலே வாசம் பண்ண விரும்புவீர்கள். தமிழை வாசிக்கிறேன், செம்மையானவர்கள் உம்முடைய சமூகத்தில் எப்போதும் வாசம் பண்ணுவார்கள். வேலையில் இருக்கலாம், பட் அந்த இருதயம் என்னன்னா ஓடி ஓடி, பக்தன் பாடினாரே, ஓடி வந்தேன் உம் குரல் கேட்க. ஏன் தெரியுமா? இதயம் செம்மையாக இருந்தால் பாட்டு வரும், இதயம் செம்மையாக இருந்தால் ஜபம் வரும், இதயம் செம்மையாக இருந்தால் துதி வரும், இதயம் செம்மையாக இருந்தால் அன்பார்களே நாலு பேருக்கு ஜெபிக்கலாம். ஏன் ஜெபிக்க முடியல? நீ ஜபத்தில் பாருங்களேன், ஜப ஜபத்தில் மூணு அதை ஜெபிக்கிறவங்க தான் ஜெபம் பண்ணுறாங்க, வேறு யாருமே ஜெபம் பண்ணுறதில்ல. காரணம் என்னவென்றால் ஜெபிக்க தெரியாதல்ல, தமிழ் தானே. இதயம் செம்மை இல்லை. செம்மையான இதயம் உள்ளவர்கள் உம்முடைய சமூகத்திலே வாசம் பண்ணுவார்கள். ஏழாவது குறிப்பு அன்பார்களே, அவருடைய ஜபங்கள் அவருக்கு பிரியமாக இருக்குமா. நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம், செம்மையானுடைய ஜபமோ அவருக்கு பிரியம். யோசித்து பாருங்க, இன் இங்கிலீஷ் இப்படி போட்டது, you are a pleasure to God. அழகான மொழிபெயர்ப்பு, you are a pleasure, நீங்களே தேவனுக்கு இன்பமானவர்கள். ஆங்கிலத்தில் you are a pleasure. Tamil வாசிக்கிறேன், your prayer is upright and it is and it is his delight என்று.